முன்சாமியா, முன்சாமியா,
நான் போடு குடும்பா. வாய் இல்ல.
இவ கஞ்சா வெறியானோடா.
அடகடா என்று சொல்லி
இப்பதான் மேலே கொடுப்பேன்.
ஏய், ஒழுங்கா பார்த்து
வா, சரி, ஏய், நான் போறேன்.
நல்லா பத்த வைடா.
நான் இரு, நான் உட்காந்து பார்த்து நோட்டு பிடிப்பா அப்படியே.
நான் ஃபேன் ஆஃப் பண்ணுப்பா. அண்ணா, அது
சும்மா வாயில இருக்கிற.
ஒரு வழி வச்சு கூட.
வெளி
இஷமே
ஒழுங்கா வெளியே போய் சொன்னாங்க.
வெளியே நெருப்பு நெருப்புடா கொடுவாங்க.
அப்படி இல்ல.
ஆ, போ வெளி.
நீ இஸ்தா இஸ்த காட்டல, அவர் இஸ்த காட்டுவார் வாத்தியார்.
வெளியே எப்படியா?
வெளி.
வெளியே.
இது
நல்லா ஈரு, அப்பதான் நெருப்பு வரும்.
எப்படி பத்தியா?
இல்லை.
வாராரிதோ வாராரிதோ வேகமாக வாராரிதோ
வாராணிதோ வாராணிதோ
வாராரிதோ வாராரிதோ வேகமாக வாராரிதோ
வாரானே எந்த
வாராரே எந்த ஐயா.
வா, யாரு பண்ணி நீ தான் சொல்லிட்ட.
ஐயோ, நான் தெரிஞ்சுக்கிறேன்ப்பா.
முண்டாடி பேர் என்ன? வா, டேய், வேறு ஜாடி பார்த்து சொல்லிட்டேன்.
பட்டு பட்டுன்னு சொல்லணும்.
மேல பேமா.
முதல்ல இவ்வளோ நேரம் கஞ்சிறாங்க, வாய் திறக்கல.
நீ கையில நீ கேட்டாமே நான் கொடுத்து, நீ எட்ட போமா, நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன்.
ஆ.
இன்னும் என்ன நான் தரேன். ஆ, உனக்கு கல்யாணம் ஆச்சு? கல்யாணம் ஆச்சா இல்லையா அவனுக்கு? ஆ, உன் மனைவி பேர் என்ன? மனைவி. ஏய், அட கட்ட வீரல் பீடித்த
கட்ட வீரல் பீடத்த கட்டழக வாரும் ஐயா.
கட்ட வீரல் பீடித்த கட்டழகி
கட்டா விரல் பீடித்த கட்டழகி எங்க விட்ட.
பாப்பா உன் பேர் முன்சாமி சொல்லிட்டேன். ஏய்
போற விசு போடுறா.
கொம்பால ரெண்டு போடுறா.
போதும்.
முன்னாடி பேர் என்னப்பா? ஆ இரு, ஏழு வாங்கி ஒன்று வக்கீல் இருக்கு. ஏய் வா என்ன நாளைக்கு கண்டிப்பாக சாமியார் நாங்கள் விஷ்ணு பஸ் விட்டு வந்தேன் ஏட குடும்பம்.
வாங்கி தரேன், வாங்கி தரேன். இல்லை இல்லை, நாளைக்கு வாங்க, உங்களை கட்டி வாங்க.
இப்பா ரவி மணி பேர்.
கடை கூட இல்லையா? இல்லை சீரட் வாங்கிடுறேன்.
ஐயோ நீ தான் டைம்பா, மணி ஏழாச்சு.
பத்தாயி போச்சு.
அது கீழே போட்டோம் அதோ அந்த காணாண்ட.
10 போச்சு. மாவு
மாவு வாங்கு.
நல்லா கொடுப்பேன்னு பார்த்தா
அப்படியா? ஏய் வேறப்பா சாமியே, இது வேற மச்சான்.
அவர் கொஞ்சம் புஷ்டு தான் கொடுப்பாரு, அதையும் கேட்டுக்கோ.
புச்சா பிடிக்கிறா ஒழுங்கா வாங்கி தர சொல்லுங்க.
என்னடா சதீஷ, என்னடா
ஆ வாங்குவோம் அந்த தோசையை.
அங்கே தான் போட்டு உத வாங்க வச்சுக்கோ,
என்னைக்கு பாப்பாரா?
கல் குச்சி விட்டு.
போறதுக்கு மனசு வரல.
என்னைக்கு பாப்பாரா?
ஐயா அவர் எப்படி தெரியுமா? ஊரு உன்னை போட்டோம், ஊரு உன்னை போட்டோம், ராஜா இந்த ஊரு ராஜா, ராஜா நீ எந்த ஊரு ராஜா, தங்கமான ராஜா. ராஜவே வீரத்தில சிங்கண்டா, வீரத்தில சிங்கண்டா, தின்னுவது பனியாடா.
குடி பெரும் தங்கம்டா குடிப்பே
வீரத்தில சிங்கண்டா, தின்னுவது பன்னியாடா. உன் மணி சொன்னேன், மணி பேர் ஒன்று சொன்ன ஆடு தப்பு இல்லை. நான் நீ இவ்வளோ வச்சுக்கிறேன், நீ சொன்னா ஆணு போட்டு இல்லை வச்சுக்க ஸ்டாப் பண்ணுவேன். பா மணி பேர் என்ன? சரி எட்டு பசங்க என்ன மணி பேர்?
வாயில வச்சு பீடி எடுக்கலையாடா இன்னும்?
ஆ மணி பேர் சொன்னால் மாட்டிக்க சொல்லுவாங்க.
ஆமா,
எட்டு பசங்க, எட்டு பசங்க. குட்டி எது குட்டி போட்டீங்க? குட்டி ஆறு குட்டி பெண் குட்டி எத்தனை? எட்டு பசங்க உனக்கு?
ரெண்டு ஆண் குட்டிடா.
ரெண்டு ஆண் ரெண்டு கடா குட்டி.
நாய்க்குட்டியாப்பா.
ரெண்டு ரெண்டு தானா போட்டீங்க? ரெண்டு ரெண்டு தான். பொண்ணு கிடையாது. ஆ சரி இல்லை சரி.
வாயார சொல்லுப்பா, வாயார.
மணி பேர் என்ன? வா மணி பேர் என்னப்பா? நீ தொட்டு தாலி கட்டினவ, தொட்டு தாலி கட்டினவ, இருக்கிறாடா. இந்த ஊரு ராஜா, நீ எந்த ஊரு ராஜா, தங்கமான ராஜா.
அப்பா, உன் மனைவி என்ன பேர் என்னப்பா? என்னமோ உன்னை கேட்டுங்க. நான் கோழி அதை கேட்டு மிளகா அரைச்சிக்கணும் இப்போ நான் இப்போ யாருப்பா மனைவி பேர் என்ன?
வாங்க.
ரெண்டு வாரத்துக்கு சமையல் சார் ரெண்டு வார்த்தை.
நான் யாருடா முதல்ல?
ஆ இல்லையே, நான்
நான் யாருன்னு சொன்னேன்?
முன்சாமி.
ஏதோ இல்லை, நான் காது கேட்கப்பா, நான் காது கேட்கல.
ஏய்.
யாரும் தெரியலையப்பா சாமி, எனக்கு தெரியலையப்பா. குரு யாரும் தெரியாதானே கேட்டுக்கிறேன். ஏதோ யார் யார் சொன்னாங்க சொல்லி பேசுங்க ஐயா. யார் நீ? யாரு? யாரப்பா நீ வந்து யாரு சொன்னா நான் போடுவேன்.
நான் யாருன்னு தெரியாம நீ பாண்டம் போடுறியா எனக்கு?
அடி சரியா தெரியலையாடா.
ஐயோ
ஒன்று போட்டு காட்டு.
நாலு வரை குடிச்சிட்டு வராங்களா?
ஏன் என்ன அடிக்கிறப்பா?
அடி தெரியலையே.
ஏய் மச்சான், ஏய்
அம்மா உன்னையே அடிச்சிட்டாங்க.
ஆ.
யாரு கேளு, என் மச்சான்டா.
ஏதோ வாங்கி காட்டு.
ஆமா, அடி நல்லா வேண்டா, நல்லா வேண்டா,
ஆடி ரெண்டு போட்டா வேண்டாம், நல்லா வேண்டாம், நல்லா வேண்டாம். ஆடி ரெண்டு போட்டா வேண்டாம்.
நல்லா வேண்டா, நல்லா வேண்டா, நாடு பேர கொண்ட வேண்டா.
நல்லா இல்லப்பா.
பேர் தெரியல எனக்கு.
நான் என்ன ஏப்பா, நான் என்ன கூத்த அடிச்சுதான் நல்லா ஆடுங்கிறேன்.
இப்போ வந்து யாருக்கு யாருப்பா நீ வந்து யாரு வந்து யாருப்பா?
ஏய்
முனுசாமி பெரிய ஆண்டவரே.
உன் சாமியா? அவனை கூப்பிடல.
அடி இறங்கினா தாண்டி பதுக்கு பதுக்கு விடும்.
ஏய் அவனை கூப்பிடல,
ஏய்
வாரமா ஆஹா,
சாமி கூப்பிடல. நான் சாமி சாமி.
பெரிய
ஏய் இவரு முன்சாமி சொன்னேன் இல்லையா?
மாத்தி மாத்தி சொல்லுங்கறியா?
ஏய் ஏய், சாமியார் ரெண்டு ஆன் பண்ணி
சாமியா ஏன் ஏது கொஞ்சம் அப்படியே முந்த பாரு. நான்
அச்ச கை சும்மா இருக்காருப்பா. பச்சு பண்ணு அச்சுனே சொல்லு.
அதை தான் சொல்கிறேன், நான் ஆச்சப்படுறேன்.
ஏய், உண்மையா சொல்றேன், யாருக்கு
பிரியாணி டேய் வர முன்னாடி அப்படி உட்கார கொஞ்ச நேரம்.
அவர் ரெண்டு போடு.
நான் பார்த்து என் நான் பார்த்து வரேன்.
எங்கடா போற? உட்காராங்க, உட்காராங்க,
ஏய் முடி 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 முடி.
நீ ஆட விடுறது தப்பு.
உட்காருங்க,
ஏய் முடி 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 சொல்லு.
உட்காருங்க. உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
நல்ல கோழி
ஆ, சாராயம். அப்புறம் வார்த்தை சொல்ல.
எல்லாம் சாப்பிட்றாரு.
டேய், சாராயம் அப்புறம் கோழியா? கோழிக்கறியா ஆடு கறியா?
கோழிக்கறி.
ஆ,
கோழிக்கறி.
மாடு தெரியா?
கோழிக்கறியா?
ஏய்
கோழிக்கறியா பிரியாணியா? கோழிக்கறி.
கோழி
அது லெக் பீஸா வருமா?
ஆ, லைக்
ஐயோ,
கால் கால் வாங்குற.
கால் கால்
வாதார் கால் சும்மா தான் இருக்குதா?
கோழிக்கறி பிரியாணி, கோழிக்கறி, சாப்பாடு, அதுக்கப்புறம் சுருட்டு, அப்புறம் வேற என்ன?
சிகரெட்டு சிகரெட்டு.
வேற என்னடா?
பொரிக்கல்ல.
போதா?
என்ன பையன்
சுருட்டு. அப்புறம் பொம்பளைக்கு முன்னாடி வேணாமா?
அஞ்சு பேரு.
பொம்பளைக்கு வேணாமா? ஏன் ஏற்கனவே போராட்டி அதனால. சரி, என்னைக்கு போகிற?
கொடுத்தீங்கன்னா போயிடுறேன்.
ஆ,
நீ கொடுத்தீங்கன்னா நான் போயிடுறேன்.
என்னைக்கு போகிற சொல்லு, கொடுக்குறேன்.
எனக்கு என்னைக்கு கொடுக்குற?
ஆ,
எனக்கு என்னைக்கு கொடுக்குற?
நீங்க கூட இருப்பா.
நீ என்னைக்கு கொடுக்க சொல்லு, கொடுக்குறேன்.
இப்ப கூட கொடு.
மணி என்ன ஆகுது? ஏண்டா 10 மணி ஆகுது, கொடுக்குறான்ற.
ஏய், தண்ணி வச்சுக்க போடு.
நாளைக்கு தரியா?
நாளைக்கு பௌர்ணமி வச்ச போவியா? ஆ,
ஏய் தெரிஞ்சு சொல்ல பதில் எப்படியா சொன்னா
நாளைக்கு இந்நேரம் கூட நான் போறேன்.
என்னத்துக்கு உன் கோலி அடிக்கிறான் அம்மா போய் வரணும் வீதியை தம்பி. சரி கொடுத்தா போவியா?
நான் கொடுத்தா போவியா? ஆ, உன் பின்னாடி யாரு கொடுத்தா?
ஏன் நேரம் இருக்கு பாரு.
உன் பொண்டாட்டியா? ஆ ஆ, உன் தங்கங்கிறானா?
என் தங்க இருக்கா? என் தங்க இருக்கா?
அடிப்பா,
எங்க பேர் என்ன?
நல்லா நல்ல பேர் சொன்ன மாட்டீங்க.
ஓஹோ முசாமி சொல்பா. முசாமி உன் தங்கூசி பேர் என்ன?
என் தங்கச்சி பேரு நாகத்தா.
சக்தியா இல்லை மாண்டவனா?
சக்திடாவே.
ஏய், என்ன?
என்னடா பையா என்ன மாதிரி ஆடுறா நீ?
ஆட்டி வாத்தியார் ஏமா உன்னை அடிச்சாங்க.
சரி உன்னை ஏவுது யாரு? இவ்வளோ இது அந்த பெண் வந்து உன்னை ஏவுது யார் யாரு?
உன்னை ஏன் வந்து யாரு? எத்தனை பேர்?
ஒரு ஆணு ஒரு பெண்ணு.
எந்த ஊர் அது? அந்த பொண்ணுங்கிற ஊரே வா இல்லை பக்கம் அக்கம் பக்கமா?
இரு, அவங்க பொண்ணு, இந்த பொண்ணு
அவங்க பசங்களா?
அதே இந்த இடத்துல.
கல்யாணம்
இல்லை அந்த வீட்டே வா, பக்கம் பக்கமா.
இதுக்கு தான் கல்யாணமா? இது
அது அவன் தங்கச்சி பொண்ணு.
ஆ அதே இல்லத்தில் அந்த வீட்டே.
ஆ ஐயோ, ஐயோ, இதுக்கு தான் கல்யாணமா?
ஓ,
கண்டிப்பா.
சரி உன்னை திருப்பி அனுப்புகிறாங்க, உன்னை திருப்பி அங்கே அனுப்புகிறோம்.
விடு.
எங்கே அவனோட போவியா? போயிட்டு எப்போ வருவேன்?
இங்கே வந்துட்டாங்க, அங்கே போவான்.
டேய் நீ போயிட்டு எப்போ வருவ? இப்போ நான் ஓட்டிடுறேன், தப்பு இல்லை, சாமி ஓட்டுருவார். எப்போ போயிட்டு வருவேன்? நான் இன்னொரு வரணும், அங்கே கோயிலுக்கு வரணும். என்ன இன்னொரு சம்பளம் சம்பாதிக்கணும். ஆ எப்போ வருவ?
ஃபோன் எடுத்து மாறணும் அதுக்கிட்ட.
நீ போத்தந்தா ஏய் முட்டி போட்டு நான் போகிறேன். அப்படியும் அப்படியே அடிச்சாதான் நாங்கள் நம்புவோம்.
நீ மறுபடியும் வாங்க போகிற அப்படியே.
எங்க அடி போ.
என்ன சும்மா அனுப்பலன்னு பாக்குறியா?
ஆனால் யாருக்கு அது? ஆனால் எப்பா சாமியார நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரு ஐயா வந்துடுவாருன்னு அர்த்தம் தெரியும் இல்லையா?
எப்பப்பா எல்லாமே தரான்.
ஏவுத்து சொன்னா ஒன்று சொன்னா நீ அபயம் போட்டாதான் கொடுத்து இப்போ அனுப்ப மாட்டான்.
ஏய், எல்லாம் கொடுப்பா.
ம்
இன்னும் நீ கேட்டது எல்லாமே சாயமா கூட வாங்கி கொடுப்பாரு இல்லையா?
எப்பா சும்மா அனுப்பா. ஏய், விஷம் எடுத்து அனுப்பு
நான் ஆமாம், இது
என்ன கதையா இருக்குது?
ஆம்பளி பேருக்கு ஓடுது.
சரி இரு. இந்த அதாவது இந்த பொண்ணை இந்த குடும்பத்தை கெடுத்துவேன் நீ தானா?
ஆம்பளி பேர் இருக்குதுல்ல ஸ்பீக்கருக்கு, அந்த ஆம்புக்கு ஓடுது. இல்லை ஹீட் ஆயிடுச்சுன்னா ஆஃப் ஆகிடாது.
நீ தானா? அவங்க அதாவது கணவன் மனைவி பிரிச்சுட்டு நீ தானா?
நானும் என் தங்கையும் இருக்க
ஓ
கட்டி காப்பாத்தி
ம்.
எங்கேயோ போயிருக்கோம்,
யார் இந்த பொண்ணா? சரி.
வாண்டு போயிருக்கோம்.
ஓஹோ சரிப்பா. நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்தையும் கட்டு.
என் இடத்துல நடந்து வரா முடியாம
ம் ம் சொல்லு.
பாதையை மறைச்சாங்க.
அந்த பொண்ணுக்கா? சரி. இதெல்லாம் காரணம்
என் தங்கையும் நானும் இருக்க
ம் ஒன்றும் பண்ண முடியல உங்களை.
எங்களை வர விடல,
ஓஹோ, அங்கேருந்து வர விட்டலையா, இங்கேருந்து இப்போ அங்கே அனுப்ப விட்டலையா?
உள்ளேயே நுழைய விடலடா.
ஓஹோ.
யார் பண்ணிக்க நீ நோயாளியா? சரி, நாளைக்கு கொடுத்தா நீ போற. அப்படி நில்லு நில்லு, அப்படியே போகிறோம், நில்லு.
கூப்பிடும் போது வர சொல்லு.
காலை குழு இப்போ கால் கால் கம்பத்து முன் தான் முதல்ல கூப்பிடணும் சாமின்னு. நீ தான் வந்து ஆடணும். அதை மட்டும் மற்ற சாமி கூப்பிடுப்பா. காலையில் எனக்கு பதில் சொல்லிட்டான். அடுத்து உனக்கு என்ன ஒன்று நான் காலையில் கூப்பிட்டேன்.
அதுக்கு 3-4 நாள் வீட்டுக்கு
போதும், உன் மூஞ்சியே காட்டு எல்லாத்துக்கும்.
தண்ணி ஊற்றி வீட்டுக்கு வரணும்.
ம்.
ஒரு நாள் அவ்வளோதான்.
ஆ.
சரி, சாப்பிட்டியா? சாப்பிடு. நான் சாப்பிட மாமியா.
ஆ தெரியுங்கண்ணா. அது. என்ன தெரியாது.